அன்பான இளைஞர்களே, கற்க கசடர கற்க என கூறுவார்கள். ஒரு விடயத்தை படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஆணித்தரமான முறையிலே சிறப்பான முறையிலே அதற்கு சிலேடை என்று சொல்லக்கூடிய விடயங்கள் இருக்கின்றது. உவமானம், உவமேயம், பொதுத்தன்மை போன்ற விடயங்கள் இருக்கின்றது. இவற்றை விளங்கி சிறந்த முறையிலே படிப்போம் என்று சொன்னால் எமக்கு எதிராக யார் யார்கள் அவர்களுடைய நச்சு கருத்துக்களை பரப்புகின்றார்களோ அவற்றையெல்லாம் முறியடிக்க முடியும். இளைஞர்களுக்கான சமுதாய பொறுப்பு என்னவென்றால், எமது நாட்டிலே தற்போது பாடசாலை முதல் சாதாரண இடங்கள் வரை போதைப் பொருள் என்று சொல்லக்கூடிய ஒரு பாவனை பல்கி பெருகி காணப்படுகின்றது. அனைத்து மீடியாக்களாலும் சொல்லப்படக்கூடிய ஒரு விடயம், போதை பொருளுக்கு இளைஞர்கள் அடிபணிந்து விட்டார்கள். குடி குடியை கெடுக்கும் என்பது போல இந்த போதை பொருளை அவர்கள் பயன்படுத்துவதன் மூலமாக தனது குடும்பத்தில், சமுதாயத்தில், நாட்டிற்கே பிரச்சனையாக இருக்கின்றது.
வணக்கம் என்று சொல்லும் பொழுது தொழுகை மாத்திரம் வணக்கம் அல்ல. ஏனென்றால் இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் ஒரு மனிதனால் தொழ முடியாது. நாங்கள் உணவு உண்ணுகின்றோம், அதுவும் வணக்கம். நாம் தற்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கோர்வையாக பாடப்பட்ட சுபஹான மௌலிதை ஓதிவிட்டு இந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றோமே, இதுவும் வணக்கம்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது அதுவும் வணக்கம்தான்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் இஹ்ததா, அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. அறிஞர்கள் வீற்றிருக்கக்கூடிய அவையிலே, அவை என்று சொல்லும் பொழுது அறிஞர்கள் மாத்திரம் ஒன்று குழுமக்கூடிய இடம், இந்த அவையிலே
அறிவில் குறைந்த அடியானாகிய நான் சமுதாய
மாற்றங்களுக்கு இளைஞர்களின் பங்கு அவசியம் என்ற கருப்பொருளிலே இரத்தின சுருக்கமான முறையில் சில வார்த்தைகள் பேசுவதற்காக வேண்டி எனக்கு களம் அமைத்து தந்த இறைவனை போற்றி புகழ்ந்தவனாய் உங்கள் மத்தியில் நேரடியாக எனது எனது தலைப்புக்குள் நுழைகின்றேன்.
ஒரு மனிதன் ஆரம்பத்தில் தாயுடைய கருவறையிலே இந்திரிய துளியாக இரத்த கட்டியாக இருந்து
உலகத்திற்கு சிசுவாக பரிணமிக்கின்றான். சிசுவாக அவன் பிறந்ததற்கு பின்னால் சிறியவன், இளைஞன், வயோதிபன் என்ற படித்தரத்தை ஒரு மனிதன் அடைகின்றான். பேரன்புக்குரிய பெருமக்களே, இந்த படித்தரங்களுள் மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்வதுதான் இளைஞர் பருவம், வாலிப பருவம். இளங்கன்று பயனறியாது என்று சொல்லுவார்கள். எதையும் சாதித்து விட வேண்டும் என்று துடிக்கக்கூடிய ஒரு பருவம்தான் இளைஞர் பருவம். இதனை பொதுவாக சொல்வதாக இருந்தால் டீனேஜ் என சொல்லுவார்கள். தேர்ட்டீன் அதிலிருந்து நைன்டீன் வரை, பதிமூணு வயதில் இருந்து பத்தொன்பது வரைக்கும் டீனேஜ் என சொல்லுவார்கள். இந்த பருவத்திலே நன்மை எது தீமை எது என்பதை பிரித்தறியக்கூடிய ஆற்றல் இருந்தாலும் தீய சக்திகள் மாய வலையிலே சிக்குண்டவர்களாக, அதிலே மூழ்கக்கூடியவர்களாக இளைஞர்கள் காணப்படுவதை இன்று நாம் சர்வசாதாரணமான முறையிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமக்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது கூறினார்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே ஒரு அடியானிடத்திலே நான்கு கேள்விகளை கேட்பான். இந்த நான்கு கேள்விக்கும் பதில் அளிக்காதவரை அந்த இடத்தை விட்டு அவனால் நகர முடியாது. அதில் ஒன்றுதான், உனது வாலிபத்தை நீ எவ்வாறு கழித்தாய் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான். அன்பான இளைஞர்களே, இந்த வாலிபத்தை அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவ்வாறு வாழ வேண்டும் என்று எமக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றார்களோ அதற்கு ஏற்ப நாங்கள் வாழ்ந்தால் அல்லாஹ்வின் இந்த கேள்விக்கு நிச்சயம் பதிலளித்து நாங்கள் சுவனத்தை அடைய முடியும். அதற்கு மாற்றமாக கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற நிலையிலே எமது பொன்னான காலத்தை நாங்கள் கழிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அன்பார்ந்த இளைஞர்களே, இன்றைய சிறார்கள் நாளைய தலைவர்கள் என கூறுவார்கள். நாளை ஆட்சியாளர்களாக, அரசியல்வாதிகளாக, ஒரு பள்ளிவாயலின் தலைவராக திகழக்கூடியவர்கள் இன்றைய சிறார்கள்.
எனவே நாளை எதிர்காலத்துக்கு வித்திடக்கூடியவர்களாக இன்றைய சிறார்கள் இருக்கின்றார்கள் என்றால் எமது காலம் கொண்டானது என்பதை நாங்கள் சிறந்த முறையிலே மதிக்க வேண்டும். நேரத்தின் பெருமதியை நாங்கள் கேட்பதாக இருந்தால் ஒலிம்பிக் போட்டியிலே பங்கு பற்றி
வெற்றி வாகை சூடிய உசைன் போல்டிடத்திலே கேட்டால் ஒரு செகண்டின் பெருமதியை சொல்லுவான். எனவே நேரம் சென்று கொண்டிருக்கின்றது, மின்னல் வேகத்திலே சுழன்று கொண்டிருக்கின்றது. இந்த சுழலும் சக்கரத்தை சிறப்பான முறையிலே இஸ்லாம் கூறக்கூடிய வாழ்க்கைக்கு ஏற்ப இளைஞர்கள் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது கூறினார்கள், கியாமத்து நாளையிலே நிழலே இல்லாத அன்றைய நாளையிலே அல்லாஹ்வுடைய அரசு என்று சொல்லக்கூடிய நிழல் ஏழு பேர்களுக்கு கிடைக்கும். அதில் ஒருத்தர் தான் அல்லாஹ்வை வணக்கத்திலேயே மூழ்கிய இளைஞன். அல்லாஹு தாலாவை வணக்கம் புரிவதிலே தனது காலத்தை சதாவும் கழித்த இளைஞன். இவனுக்கு அல்லாஹ் அவனுடைய அரசுடைய நிழலை கொடுப்பான் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே வணக்கம் என்று சொல்லும் பொழுது தொழுகை மாத்திரம் வணக்கம் அல்ல. ஏனென்றால் இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் ஒரு மனிதனால் தொழ முடியாது. நாங்கள் உணவு உண்ணுகின்றோம், அதுவும் வணக்கம். நாம் தற்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கோர்வையாக பாடப்பட்ட சுபஹான மௌலிதை ஓதிவிட்டு இந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றோமே, இதுவும் வணக்கம்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது அதுவும் வணக்கம்தான். எனவே நாங்கள் தூங்குகின்றோம், அதுவும் வணக்கம். பிரயாணம் செய்கின்றோம், இஸ்லாம் எவ்வாறு பிரயாணம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தருகின்றதோ அந்த நியதியின் அடிப்படையிலே பிரயாணம் செய்தால் அதுவும் வணக்கம்தான். எனவே நாம் எமது சதா எமது காலத்தை வணக்கமாக கழிக்க வேண்டும் என்றால் எமக்கு முன்னோர்கள் வழியை காட்டி தந்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழைத்து வந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறை நேசர்கள் எந்த வழியிலே சென்றார்களோ அதே வழியைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். எனவே இந்த வாலிப பருவம் இருக்கின்றது சிக்கலான ஒரு பருவம். இந்த சிக்கலான பருவத்தை நாம் சிறப்பான முறையிலே கழிப்போம் என்றால் வெற்றி அடைந்தவர்கள் நாம் தான். என்று நாட்டின் ஜனாதிபதியாக, விசேட பேச்சாளராக திகழ்கின்றவர்கள் அவர்களுடைய காலங்களை சிறப்பான முறையிலே கழித்தவர்கள். ஒரு கிராமத்தின் முதுகெலும்பாக திகழக்கூடியவர்கள் இளைஞர்கள்.
எனவே ஒரு விழா நாங்கள் ஏற்பாடு செய்வதாக இருந்தாலும் சரி, முக்கியமான விடயங்கள் நடாத்துவதாக இருந்தாலும் சரி, இளைஞர்களுடைய உதவி அங்கே தேவைப்படுகின்றது. எனவே இளைஞர்கள் சமுதாயத்தின் கண்கள், இந்த நாட்டில் விலை மதிக்க முடியாத முத்துக்கள் என கூறினால் மிகையன்று. எனவே அன்பார்ந்த பெற்றோர்களே, இந்த இளைஞர்கள் சிறந்த வழியிலே செல்ல வேண்டும். அதற்கான நாங்கள் எவ்வாறு செல்ல வேண்டும் என்பதை நான் பின்னால் கூறுகின்றேன். முதலாவதாக சலாஹுத்தீன் அய்யூபி என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞனை பற்றி உங்களுக்கு நான் சொல்லலாம் என நினைக்கின்றேன். எகிப்து, சிரியா அதனை சூழ உள்ள தேசங்களை உள்ளடங்கியதாக ஐயூபி என்று சொல்லக்கூடிய ஆட்சி இருக்கின்றது. இவர்களுக்கு ஐயூபியர்கள் என சொல்வார்கள். எனவே அதற்கு தலைமை தாங்கி நடாத்தியவர் சலாஹுத்தீன் அய்யூபி என்று சொல்லக்கூடிய இளைஞன். பேரன்புக்குரிய பெருமக்களே, முஸ்லிம்களுடைய முதலாவது கிபிலா பைத்துல் முகத்தஸ் பலஸ்தீனிலே இருக்கின்றது. அது ஐரோப்பியர்களுடைய கைவசம் இருந்தது. எனவே இந்த பைத்துல் முகத்தஸை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழில் ஹிஜ்ரி ஐநூத்தி எண்பத்தி மூணில் பாரிய படையொன்றை திரட்டி சிலுவை யுத்தத்தை மேற்கொண்டார் சலாஹுத்தீன் அய்யூபி என்று சொல்லக்கூடிய இளைஞன். எனவே அந்த படையின் மும்முரமான தாக்குதலின் மூலமாக பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்களுடைய கரத்திலே வந்தது. பல நபிமார்கள் வாழ்ந்த பூமி இன்றும் கூட யூதர்களினால் ஆக்கிரமிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த வல்லரசுகளுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியவர்களாக ஆயுதமில்லை நிராயுதபாணியாய் இருக்கின்றார்கள். இவர்களுடன் தைரியமாக மன உறுதியாக போரிடக்கூடியவர்கள் அங்கே யார்? இளைஞர்கள். உயிரை அவர்கள் துச்சமாக மதிக்கின்றார்கள். பெத்த மனம் பித்து என்றாலும் அவர்களை ஈன்றெடுத்த தாய்மார்கள் மகனே நீ சென்று வா என்று அவர்களை வழி அனுப்பக்கூடிய கண்கொள்ளா காட்சியை நாம் இன்று தொடர்பு சாதனங்களிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்றால் சமுதாயத்தின் முன்னேற்றத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர்கள் இளைஞர்களே என்பதை நாங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்ள முடியும். எனவே அவர்களுடைய உறுதியான அந்த மனோபக்குவமான தைரியத்தை போன்று எமது நாட்டிலும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் உருவெடுப்பார்கள் என்று சொன்னால் எமது நாடு, எமது கிராமம், எமது நகரம் இன்று பேசப்படும் ஒரு நகரமாக, போற்றப்படும் ஒரு நகரமாக மாறும் என்பதில் இரு கருத்துக்கு இடமே கிடையாது.
எனவே வளமான எதிர்காலத்தை சிறந்த முறையிலே வகுத்துக் கொள்ளுவது எமக்கு கட்டாயமாக இருக்கின்றது. அறிவை படிப்பது கட்டாய கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் அறிவு ஞானங்களை கற்றுக் கொடுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தின் மீது அன்பு வைப்பதை பற்றி நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவு என்பது பரந்து விரிந்த ஒரு சமுத்திரம், அதனை ஒரு அற்ப பூசையினால் நக்கி குடிக்க முடியாது. எனவே இல்முல் ஹால், நிலைமைக்கு ஏற்ற அறிவு, ஆத்மீகம் என்று சொல்லக்கூடிய அறிவு கடலிலே அஹ்லு சுன்னா வல் ஜமா என்று சொல்லக்கூடிய சத்திய கொள்கையை எமது இளைஞர்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுப்போம் என்று சொன்னால், இன்று இந்த சத்திய கொள்கைக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய, பேசக்கூடிய
இளைஞர்களுடைய கருத்துக்களை முறியடிக்க முடியும். இன்று இளைஞர்களை வழிகேடான கொள்கைக்கு இட்டுச் செல்லக்கூடியவர்கள் யார்? படித்தவர்கள். எனவே இளைஞர்களும் மாறுகின்றார்கள் யார் என்றால் படித்த இளைஞர்கள். ஒரே ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என கூறுவார்கள். நாங்கள் தற்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடிய சுபஹான மௌலிதிலே என்னை விட சிறந்த அறிஞர்கள் மேடையிலே வீற்றிருக்கின்றார்கள். அவர்கள் இருக்கும் போது இதை நான் கூறுவது சரியில்லை, இருந்தாலும் கூறுகின்றேன். அந்தல்லதி சும்மீத ஃபில் குர்ஆனி அஹ்மத மக்தூபன் அலல் ஜீனானி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போது அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த பாடலை, இந்த கவியை பாடுகின்றார்கள். இப்பொழுது நீங்கள் எல்லாம் இளைஞர்கள். ஒரு பேச்சாளன் பேசுகின்றான், நீங்கள் தான் குர்ஆனில் பெயர் வைக்கப்பட்ட நபி என்று இந்த கிதாபிலே இருக்கின்றது. பாடசாலைக்கு சென்று படித்த இளைஞர்கள் நீங்கள் குர்ஆன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனையாவது வயதில் இறைவன் கொடுத்தான் என்றால் அனைத்து இளைஞர்களும் பாட புத்தகத்திலே படித்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் ஹிரா என்று சொல்லக்கூடிய குகையிலே இருந்தார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக சூரத்துல் அலக் என்ற வசனம் முதன் முதலாக இறங்கியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பதாவது வயதில்.
எனவே குர்ஆன் இறங்கப்பட்டது நாற்பதாவது வயதில். சுபஹான மௌலிதிலே அப்துல் முத்தலிப் அவர்கள் பாடுகின்றார்கள், நீங்கள் தான் குர்ஆனில் பெயர் வைக்கப்பட்ட நபி என்று. எனவே இளைஞர்களே சிந்தியுங்கள், இதில் இடம்பெறக்கூடிய வசனம் அறிவுபூர்வமானதா அல்லது இட்டு கட்டப்பட்டவையா என கூறினால் இளைஞர்கள் பார்ப்பார்கள், நாங்கள் படித்த புத்தகத்துக்கு மாற்றமான முறையிலே இருக்கின்றது என்று நேரடியாக விளங்கி எமது கொள்கையில் இருந்து தூரமாகுவார்கள். அன்பான இளைஞர்களே, கற்க கசடர கற்க என கூறுவார்கள். ஒரு விடயத்தை படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஆணித்தரமான முறையிலே சிறப்பான முறையிலே அதற்கு சிலேடை என்று சொல்லக்கூடிய விடயங்கள் இருக்கின்றது. உவமானம், உவமேயம், பொதுத்தன்மை போன்ற விடயங்கள் இருக்கின்றது. இவற்றை விளங்கி சிறந்த முறையிலே படிப்போம் என்று சொன்னால் எமக்கு எதிராக யார் யார்கள் அவர்களுடைய நச்சு கருத்துக்களை பரப்புகின்றார்களோ அவற்றையெல்லாம் முறியடிக்க முடியும். அவ்வாறென்றால் இதற்கான விளக்கம் என்ன? குர்ஆனில் பெயர் வைக்கப்பட்டவர்கள் என்றால் இங்கே குர்ஆன் என்ற சொல் வாசிக்கப்படக்கூடியது, ஓதப்படக்கூடியது. குர்ஆனுக்கு முன்னால் வழங்கப்பட்ட தௌராத் வேதம், ஜபூர் வேதம், இஞ்சில் வேதம் போன்றவற்றுக்கெல்லாம் குர்ஆன் என சொல்லப்படும். எனவே ஹதீஸ் கிரந்தத்தை பாருங்கள். ஹுஃபிஃப அலா தாவூத் அல் குர்ஆன், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு குர்ஆன் இலேசாக்கப்பட்டது என்றால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் குர்ஆன் இருந்ததா? நீதான் ஹதீஸை பின்பற்ற வேண்டும் என கூறுகின்றாயே, இதற்கான விளக்கத்தை சொல் என இளைஞர்களே நீங்கள் கேட்டால் அவர்கள் கல்லிலே மலம் கழித்த பூனைகள் போன்று அவர்கள் தவிப்பார்கள். பேரன்புக்குரியவர்களே, இவ்வாறு அரைகுறையாக படித்து இளைஞர் சமுதாயை சீரழிப்பதற்காக வேண்டி முற்படுவார்கள். இவர்களுடைய மாய வலையிலே நீங்கள் சிக்கிவிட வேண்டாம் என்று உங்கள் மத்தியிலே கூறிக்கொள்கின்றேன். அடுத்ததாக சுல்தான் முகம்மது அல் ஃபாத்திஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர். இவர் பத்தொன்பதாவது வயதில் உஸ்மானிய சாம்ராஜ்யத்தின் தலைமை பொறுப்பை இவர்கள் ஏற்றார்கள். அது மாத்திரமல்ல, முஸ்லிம்களுடைய வியாபார கேந்திர ஸ்தலமாக இருந்த கொன்ஸ்தாந்து நோபலை அந்நியவர்கள் கைப்பற்றினார்கள். எனவே முஸ்லிம்களுக்கு ஒழுங்கான முறையிலே வர்த்தகத்தை வியாபாரத்தை மேற்கொள்ள முடியாத நிலைக்கு முஸ்லிம்கள் தள்ளாடிய போது அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி அவர்களை வெற்றி வாகை சூடுகின்றார்கள். சுல்தான் முகமது அல் ஃபாத்திஹ் என்றால் இவரும் ஒரு இளைஞராக இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இந்து சமவெளியை முகம்மது பின் காசிம் கைப்பற்றிய போது அவர்களது வயது பதினேழு, அவர்களது வயது பதினேழு. அதே போன்று இஸ்பெயினை தாரிக் பின் ஜியாத் என்பவர் கைப்பற்றிய போது அவர்களின் வயது இருபத்தி ஒன்று.
அது மாத்திரமல்ல, யமன் தேசத்துக்கு நீதிபதியாகவும் விரிவுரையாளராகவும் அனுப்பப்பட்ட முஆது பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு இளைஞராகவே இருந்தார்கள். எனவே இவ்வாறு அடுக்கடுக்காக அடுக்கடுக்கு தொடராக சொல்லிக்கொண்டே போகலாம். எனக்கு வழங்கப்பட்ட நேரமும் மிகவும் குறுகியது. அதற்கிடையில் பட்டியல் படுத்திக் கொண்டு செல்வதற்கான நேரமில்லை. சகோதரர்களே, இவ்வாறு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே இளைஞர்களுக்கான சமுதாய பொறுப்பு என்னவென்றால், எமது நாட்டிலே தற்போது பாடசாலை முதல் சாதாரண இடங்கள் வரை போதைப் பொருள் என்று சொல்லக்கூடிய ஒரு பாவனை பல்கி பெருகி காணப்படுகின்றது. அனைத்து மீடியாக்களாலும் சொல்லப்படக்கூடிய ஒரு விடயம், போதை பொருளுக்கு இளைஞர்கள் அடிபணிந்து விட்டார்கள், குடி குடியை கெடுக்கும் என்பது போல இந்த போதை பொருளை அவர்கள் பயன்படுத்துவதன் மூலமாக தனது குடும்பத்தில், சமுதாயத்தில், நாட்டிற்கே பிரச்சனையாக இருக்கின்றது. பிரச்சனை மாத்திரமல்ல, பணத்தை கொடுத்து நோய்களை நாம் உள்வாங்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. அன்பார்ந்த பெற்றோர்களே, உங்களுடைய இளைஞர்களுடைய விடயத்திலே நீங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அல்லும் பகலுமாக அவர்களை நீங்கள் நீங்கள் கண் மூடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். யாருடன் அவர்கள் சேருகின்றார்கள் என்ற விடயம் பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என சொல்லுவார்கள். எனவே நல்லவர்களுடைய சகவாசம் அவர்களுக்கு கிடைத்தால், தோழ்மை கிடைத்தால் இந்த நாட்டிலே சிறப்பானவர்களாக, அறிவு ஒழுக்கம் உள்ளவர்களாக மாறுவார்கள். இளைஞர்கள் அறிவு மாத்திரம் இருந்தால் போதாது, அறிவு ஒழுக்கம் என்பது ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள் போன்று இருக்கின்றது. ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் எவ்வாறு அவசியமோ அது போன்று ஒரு இளைஞனுக்கு அறிவும் ஒழுக்கமும் அவசியமாக இருக்கின்றது. அறிவு இருந்தது, ஒழுக்கம் இல்லை. அதனால் உலகில் அறிவாளியாக போற்றப்பட்ட இப்லீஸ் அல்லாஹுடைய லானத்துல்லா, இறைவனால் சபிக்கப்பட்டவனாக மாறினான் என்றால், எமது இளைஞர்கள் அறிவு ஒழுக்கம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்றால் இந்த போதை பொருளை முளையிலே கிள்ளி எறிய வேண்டும், முளையிலே கிள்ளி எறிய வேண்டும். அது மாத்திரமல்ல, இளங்கன்று பயனறியாது என சொல்லுவார்கள். சின்ன பருவத்திலே அந்த இளைஞர்கள் எதையும் தைரியத்தோடு செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். அவர்களை நிதானமாக சிந்தித்து சிந்தித்து செயலாற்றுவதற்கு களம் அமைக்கக்கூடியவர்கள் இந்த பெற்றோர்களாக இருக்கின்றார்கள். எனவே பேரன்புக்குரிய பெருமக்களே, அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் சந்த சம்பந்தமான மாடா மாநாடுகள் நடாத்துவது, அதே போன்று ஜனாசாக்களை எவ்வாறு நிறைவேற்றுவது போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வது இளைஞர்களுடைய பாரிய பொறுப்பாக இருக்கின்றது. எமது கிராமத்திலே, எமது நகரத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்களை சிறந்த முறையிலே பக்குவப்படுத்துவோம் என்று சொன்னால் நாம் பிரச்சனையற்ற நகரமாக, பிரச்சனையற்ற கிராமமாக, பிரச்சனையற்ற நாடாக எம்மால் மாற்ற முடியும். எனவே அது மாத்திரமா, அன்றைய சஹாபாக்களுடைய காலத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு சஹாபி திருமணம் முடித்து விட்டார். திருமணம் முடித்து முதல் இரவிலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே யுத்தத்துக்கு அறிவிப்பு வருகின்றது. தன்னுடைய மனைவியை அவர்கள் தன்னந்தனியாக விட்டுவிட்டு யுத்தத்துக்கு செல்கின்றார்கள். யுத்தத்திலே சென்று அவர்கள் ஷஹீதாகி விட்டார்கள். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியினுடைய பெயரை குறிப்பிட்டு அந்த சஹாபியை மலக்குமார்கள் குளிப்பாட்டுகின்றார்கள் என கூறினார்கள். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியிடத்திலே விசாரித்த போது, எனது கணவர் குளிப்பு கடமையானவராக இருந்தார், அவரை தற்போது என கூறிய பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரை சஹாபாக்கள் குளிப்பாட்டி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறுதான் அன்றைய இளைஞர்களுடைய வீரம் இருந்தது. யுத்தத்துக்கு நீ வயது சிறிது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் அவர்கள் வேண்டாம் என்று கூறிய இளைஞர்கள் கூட தானாக முன்வந்து யுத்தத்திலே யுத்த பயிற்சிகளை மேற்கொண்டார்கள் என்றால் இந்த சஹாபாக்கள் செய்த தியாகத்தை நாம்
நாமும் சிறந்த முறையிலே செய்ய வேண்டும். எனவே இன்றைய சிறார்கள் தான் நாளைய தலைவர்கள் எனும் கருப்பொருளுக்கு இணங்க சமுதாயத்தின் முன்னோடிகள், சமுதாயத்தின் கண்கள் இளைஞர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் சீரழிந்து விட்டால் சமூகமே சீரழிந்துவிடும். சமூகம் சீரழிந்து விட்டால் இந்த நாடே குட்டிச்சுவராக மாறிவிடும். எனவே முதுகெலும்பு மிக்க இந்த இளைஞர்களுடைய பாரிய பொறுப்பு அஹ்லு சுன்னா வல் ஜமா என்று சொல்லக்கூடிய சத்திய கொள்கையிலே நாங்கள் நிலையாக நிற்க வேண்டும். சிறு சிறு இலாபங்களுக்காக வேண்டி எமது கொள்கைகளை, எமது நடத்தைகளை, செயல் சார்ந்த விடயங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விடயத்திலே எமது வாழ்க்கையை சரிவர நிறைவேற்றுவோம் என்று சொன்னால் நாங்கள் தான் வெற்றி அடைந்தவர்கள், ஜெயம் பெற்றவர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. முதலிலே நாங்கள் வணக்கசாலிகளாக, நாங்கள் தினமும் ஐந்து நேரம் அல்லாஹுடைய கடமையை நிறைவேற்றக்கூடியவர்களாக, வீட்டிலே குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக முன்மாதிரியாக திகழ்ந்தால் எமது தந்தை, எமது தாய், எமது உறவினர்கள் அத்துணை பேர்களும் திருந்துவார்கள். தான் திருந்தினால் சமுதாயம் தானாக திருந்தும் என்பது முதுமொழி. எனவே முதலில் என்னிடத்திலே நடத்தை மாற்றம் வர வேண்டும். என்னை பார்த்து ஏனையவர்கள் திருந்துவார்கள் என்ற
உணர்வுடன் இருந்தால் நிச்சயமாக வெற்றி அடைந்தவர்கள் நாம் தான் என்பதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. எனவே சிறந்த முறையில் ஒரு இளைஞனாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை எல்லாம் வல்ல ரஹ்மான் எமக்கு தந்தருள்வானாக. யா அல்லாஹ், புனிதமிகு வலியுல்லா இறைநேசர் அவர்களுடைய சன்னிதானத்திலே இருந்து நாம் எல்லாம் கேட்கின்றோம், எமது பாவக்கரைகளை அவர்களுடைய பொருட்டினால் போக்கி விடுவாயாக. நாளை மறுமையிலே அவர்களுடன் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தந்தருள்வாயாக. எம்மை பெற்றெடுத்த மாதா பிதாக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இறுதி மூச்சு வரை அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற சத்திய கொள்கையிலே இருந்து கடைசி சந்தர்ப்பத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்தவர்களாக எமது உயிரை கைப்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எம்மை மண்ணறையிலே வைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி இவர் யார் என கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே எந்த விதமான தயக்கமோ அச்சமோ இல்லாமல் இவர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று நா கூசாமல் பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தந்தருள்வாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்துக்கு உரித்தானவர்களாக எம்மை ஆக்கி அருள்வாயாக. ஹவுலுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய நீர் தடாகத்திலிருந்து நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்ட இந்த சிறிய துவாவினை உனது தனிப்பெரும் கருணையினாலும் எமது உயிரிலும் மேலான மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினாலும் எமது இறை நேசர்களுடைய பொருட்டினாலும் ஏற்றுக்கொள்வாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.